வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வஞ்சர மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். 1 கிலோ வஞ்சர மீன் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எப்போவும் நம்ம வீட்டிலே உள்ள மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணியிருப்போம். இந்த தடவை நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு மிக்சிங் கடையிலேருந்து வாங்கினேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலா ஆச்சியில் வாங்கியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம 3/4 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், பொடி உப்பு. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது. இந்த ஃப்ரை மிக்சிங் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இதோடு சேர்த்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சிடலாம். இதில் ஒரு பாதி எலுமிச்சை பழம் பிழிஞ்சிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவில் சரியாக மிக்ஸ் பண்ணி மீனை இதை தடவிடலாம் அது மேலே. இப்போ இதில் 10 துண்டு மீன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலையோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தடவியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் தடவி வச்சாச்சு. இது இனி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். அதுக்கு பிறகு எடுத்து பொரிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மீனை எடுத்துட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். மீன் சேர்த்துடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், வாசம் இருக்கும், அதுக்காக கொஞ்சம் தள்ளி விட்டுக்கலாம். ஒரு மீடியமான அனலில் அப்படி வேகட்டும். இப்போ அதை திருப்பி விடலாம். இப்போ ஃப்ரை ஆனது போதும், இதை எடுத்துடலாம்.
இவ்வளோதான். இது மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you.